ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் எழுதிய ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாகம் 4. ஓ குருநாதா, எந்த சரீரத்தில் 6 வைரிகளின் மாசு ஏற்படவில்லையோ அந்த புனிதமான சரீரத்துக்கு மகான் என்ற பெயர் பொருந்தும். எனவே மேன்மையும் புனிதமும் பொருந்திய மகான்களை அந்த கோதாவரி என்றே கூறுகிறேன். எல்லா ஜீவன்களிலும் உங்களது தகுதி மிகச் சிறந்ததாக உள்ளது. பிரபஞ்சத்தின் ஆரம்ப காலத்திலிருந்தே கோதாவரி ஏற்பட்டுள்ளது. நீரும் முழுமையாக நிரம்பி உள்ளது. இன்று வரை அதற்கு குறைவு ஏற்படவில்லை. ராவணனுடைய வைரி கோதாவரியின் கரைக்கு வந்தபோது இருந்த அதே நீர் இன்று வரை எவ்வாறு இருக்கும் என்று பாருங்கள். படுகை மட்டும் அதே நீர் கடலை அடைந்தது. நீர்ப்படுகையின் புனிதத்தன்மை மட்டும் இன்று வரை நிரந்தரமாக உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பழைய நீர் சென்று புதிய நீர் படுகையின் உள்ளே வருகிறது. பாபா, அதே நியாயம் உங்களுக்கும் பொருந்தும். ஒவ்வொரு நூற்றாண்டும் ஒரு ஆண்டை போலவும் அந்த நூற்றாண்டில் தோன்றிய சாதுக்கள் நீரை போலவும் அவர்களுள் மிகப்பெரிய மகான்கள் அலைகள் போலவும் ஓமிக்கப்படுகிறார்கள். இந்த மகான்களின் உருவமாகிய கோதாவரியில் முதல் ஆண்டில் சனதர், சனகர், சனந்தனர் முதலியோரின் வெள்ளம் ஏற்பட்டது. பின்னர் நாரதர், தும்புரு, துருவன், பிரகலாதன், பலிராஜா, சபரி, அங்கதன், வாயுகுமாரன், விதுரர், கோபர்களும் கோபிகைகளும் தோன்றினர். இவ்வாறு இன்று வரை ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒன்றன் பின் ஒன்றாக மகான்களின் வெள்ளம் ஏற்பட்டு வந்துள்ளது. நான் அதனை வர்ணிப்பதற்கு இயலாதவனாக உள்ளேன். ஓ சாய்நாதா, இந்த நிகழும் நூற்றாண்டில் மகான்களின் தோற்றமாகிய கோதாவரியில் நிச்சயமாக உமது வெள்ளம் வந்துள்ளது. எனவே உமது திவ்ய சரணார விந்தங்களுக்கு வந்தனை செய்கிறேன். மகாராஜா, எனது துர்க்குணங்களை கொஞ்சம் கூட பொருட்படுத்த வேண்டாம். நான் ஏழை எளியவன், அஞ்ஞானி, பாவிகளுக்குள்ளே தலை சிறந்தவன், எல்லா துர்க்குணங்களும் பொருந்தியவன். ஆனால் என்னை நிராகரிக்க வேண்டாம். பரிசக்கள் இரும்பினுடைய குறைகளை பொருட்படுத்துவதில்லை. கோதாவரி நதி தன்னை அடைந்த கிராமத்து சிறு ஓடைகளை திருப்பி அனுப்புவதில்லை. ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியின் 5ஆம் பாகத்தை நாளை பார்க்கலாம். ஓ.